அமெரிக்காவின் நீதிமன்றத்தில் ஒரு முஸ்லிம் தந்தை தனது மகனை கொன்றவருடன் என்ன செய்தார் என அமர்ந்திருந்த நீதிபதியின் கண்களிலும் கண்ணீர் வந்தது. இந்த வீடியோ அமெரிக்காவின் லாயிங்ஸ்டன் நகரத்திலிருந்து கேப்சர் செய்யப்பட்டதாகும். அங்கு நீதிமன்றத்தில் ஒரு முஸ்லிம் தந்தை தனது மகனை கொன்றவனை நிரம்பிய நீதிமன்றத்தில் மன்னித்து விட்டார். அவரை அழைத்து பற்றி கொண்டு சொன்ன வார்த்தையை கேட்டு அமெரிக்காவின் நீதிபதி கூட அழுது கொண்டு அவரின் நாற்காலியிலிருந்து எழுந்து விடுகிறார். இந்த முழு காணொலியை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். ஒரு உண்மையான முஸ்லிம் பார்த்து ஆங்கிலேயர்கள் எப்படி அழுதனர் பார்க்கலாம். நண்பர்களே, தந்தை அப்துல் ஹமீது அவர்களின் 25 வயது இளைஞன் மக்கள் சேவை செய்யும் போது ஒரு அபார்ட்மெண்டில் சென்றான். இந்த முஸ்லிம் இளைஞன் தோற்றத்தில் வெளிர் நிறம் மற்றும் சற்று ஆசிய தோற்றமுடையவனாக இருந்தான். சாலையில் அவனை பணம் பறிக்க ஒரு கருப்பு நபர் அவனை செருக்கும் செய்து கத்திகளை கொண்டு அவனை கொலை செய்திருந்தான். அமெரிக்காவில் ஏனென்றால் இடமிடத்தில் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அளவுக்கு அத்தனை சம்பவமும் சிசிடிவி கேமராவில் பதிவு செய்யப்படுகிறது. அமெரிக்க போலீஸ் இந்த கொலையாளியை பிடிக்கின்றனர். 2 வருடங்கள் வரை இதற்காக நீதிமன்ற வழக்கு நடைபெற்றது. பின்னர் நீதிமன்றம் இந்த கொலையாளிக்கு 32 வருடம் சிறை தண்டனை வழங்கியது. ஆனால் பின்னர் நீதிமன்றத்தில் மக்கள் பார்வையிட்டது எனில் என்று அவர்களால் ஒருபோதும் கற்பனை செய்ய முடியாதது. தனது மகனை கொன்றவரை இந்த முஸ்லிம் தந்தை அன்புடன் அணைத்து மன்னித்து விடுகிறார். தந்தை அப்துல் ஹமீத் தண்டனை பெற்ற குற்றவாளியுடன் பேசும்போது மன்னிப்பு இஸ்லாம் கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு என்று கூறினார். இப்போது நான் உனக்கு என் மகன் மற்றும் அவரது மறைந்த தாய் சார்பில் மன்னிப்பு அளிக்கிறேன். இந்த முஸ்லிம் தந்தையின் வார்த்தைகளை கேட்ட இந்த குற்றவாளி தனது கண்ணீரை அடக்க முடியவில்லை. மேலும் நீதிபதியும் தனது உணர்வுகளை அடக்க முடியாமல் அழுதபடி நாற்காலியிலிருந்து எழுந்து வெளியில் வெல்லினார். இது அவனது மார்க்கத்தின் படிப்பினைகளை பின்பற்றி பழிக்கு பதில் பழிவாங்காமல் மன்னிக்க வைத்த ஒரு உண்மையான முஸ்லிமின் அடையாளமாகும். இந்த குற்றவாளியின் வீட்டுக்காரர்கள் அதிர்ச்சி அடைந்த பார்வைகளுடன் அந்த அப்பாவின் முகத்தை பார்த்துக் கொண்டிருந்தனர். நிச்சயமாக இப்படிப்பட்ட மனிதர் இருக்க முடியுமா? இங்கே நபர்கள் சிறிய சிறிய விஷயங்களுக்கு கூட பழிக்கு துடிக்கின்றனர். இது மட்டுமல்ல, இதுவே அவரின் உடன் பிறந்த மகனை கொன்றவனும். ஆனால் தனது மதத்தின் கல்வியை பின்பற்றி மன்னிச்சு விட்டேன்.